கச்சத்தீவு யாழ்ப்பாண தீபகற்பத்திற்கு அருகிலுள்ள ஒரு தீவாகும். இது இந்திய தீபகற்பத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த இத்தீவு கச்சத்தீவு ஒப்பந்தப்படி தற்போது இலங்கைக்கு சொந்தமாக உள்ளது. இத்தீவின் பரப்பளவு இருநூற்று எண்பத்து ஐந்து ஏக்கர் ஆகும். இந்த தீவில் மனிதர்கள் யாரும் தற்போது வசிக்கவில்லை. புகழ்பெற்ற அந்தோணியார் கோவில் ஒன்று இங்கு உள்ளது. கி பி ஆயிரத்து அறுநூற்று ஐந்து ஆம் ஆண்டில் மதுரை நாயக்க மன்னர்களால் சேதுபதி அரச மரபு தோற்றுவிக்கப்பட்டது என்று சொல்லப்படுது. சேதுபதி அரசர் நிலப்பகுதியில் குத்துக்கால் தீவு, குருசை தீவு, ராமசாமி தீவு, மண்ணாலி தீவு, கச்சத்தீவு, நடுத்தீவு, பள்ளித்தீவு ஆகிய தீவுகளும் அறுபத்து ஒன்பது கடற்கரை கிராமங்களும் சேதுபதி அரசர்க்கு உரிமையாக்கப்பட்டிருந்தன. தளவாய் சேதுபதி காத்ததேவர் என்ற கூத்தன் சேதுபதி ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஐந்து வரை சேதுபதி அதிகாரத்திற்கு உட்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஆங்கிலேயரின் காலனி ஆட்சிக்கு உட்பட்ட பிறகு ஆயிரத்தி எண்ணூற்று மூன்று ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் ஜமீன்தாரி முறை கொண்டுவரப்பட்டது. அப்போது சேதுபதி அரச வாரிசு ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றைந்து இல் முத்துராமலிங்க சேதுபதி மன்னர் பல்லாண்டுகள் சிறையில் இருந்த நிலையிலேயே மரணமுற்றதால் வாரிசு இல்லாத நிலையில் அவருடைய தமக்கையான ராணி மங்களேஸ்வரி நாச்சியாரை கிழக்கிந்திய கம்பெனியார் ஜமீன்தாரிணியாக்கினர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்று மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்று பன்னிரண்டு வரை நிர்வாகம் செய்தார். கச்சத்தீவு ராமநாதபுரம் ஜமீனுக்கு உரியது என்பதை விக்டோரியா மகாராணி தனது பிரகடனத்தில் கூறியுள்ளதாக அறியப்படுது. நம்ம சேனல்ல முதல் முறை பாக்குறீங்க என்றா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.